Taste Daily. Taste the Daily.
Mega TV நேயர்களுக்கு வணக்கம். பெண்கள்.com நிகழ்ச்சியில் சுபகிரகம் பகுதியில் அனைவரையும் சந்திக்கிறதுல மிகவும் மகிழ்ச்சி. இன்றைக்கி நம்ம ஆடி கிருத்திகையை பற்றி தான் பேச போகிறோம். இந்த கிருத்திகா நட்சத்திரம் ஏன் சிறப்பு ஆடி மாதத்தில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆடி மாதம் சூரியனுக்கு மிகவும் ஒரு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய ஒரு மாதம். இப்போ சன்னியாசிகள் எல்லாம் பார்த்திங்கன்னா இது நாலாவது மாதம், சித்திரை பிறந்து இது நாலாவது மாதம், சித்திரை, வைகாசி, ஆனி, ஆடி. இந்த நாலாவது மாதம் பொதுவாக சாத்துர் மாதம் அப்படின்னு சொல்கிறது. ஸோ இந்த சாத்துர் மாதம் சன்னியாசிகள் எல்லாமே விரதம் இருப்பாள், சாத்துர் மாசிய விரதம்னு சொல்கிறது. இப்போ இந்த ஆடி மாதம் முடிஞ்சு ஆவணி, புரட்டாசி, அடுத்தது ஐப்பசி, ஐப்பசி துலா மாதம் வரும். ஸோ ஜென்ரலி இந்த மாதங்களில் என்னன்னு கேட்டிங்கன்னா சூரியனுக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய ஒரு மாதம். ஐப்பசி முடிஞ்சதுக்கப்புறம் கார்த்திகை, மார்கழி, அடுத்தது தை. தை முடிஞ்சாச்சுன்னா அடுத்தது மாசி, பங்குனி, சித்திரை. ஸோ சித்திரை மாதம், ஆடி மாதம், ஐப்பசி மாதம், தை மாதம், இந்த நாலுமே பார்த்திங்கன்னா சூரியனுக்கு ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான மாதங்கள்னு சொல்லலாம். அண்ட் பருவங்கள் மாறுது. அப்போ இந்த ஆடி மாதத்தில் சூரிய பகவான் உங்களுக்கு தெற்கு நோக்கி பயணத்தை செய்கிறார். அந்த தெற்கு நோக்கி பயணம் செய்யும் பொழுது ஆடி மாதத்துலேருந்து தை மாதம்ங்கிறது 6 மாதம் இல்லையா? ஸோ அதில் நடுவில் அவர் வரக்கூடியது இந்த ஐப்பசி மாதம், அதான் துலா மாதம்னு சொல்கிறோம். எல்லா விஷயங்களுமே நம்ம முன்னோர்கள் எதை வைத்து சொல்லியிருக்கிறாங்கன்னா நம்ம உடல் ஆரோக்கியத்தை பொறுத்து தான். அப்போது இந்த ஆடி மாதத்தில் இந்த சூரியன் பாதை கீழ் நோக்கி வரச்சு தேவர்களுக்கு அது இரவு பொழுதாக இருக்குது. இந்த கிருத்திகா நட்சத்திரம் அப்படின்னு சொல்கிறது சூரியன் நம்ம அக்னி நட்சத்திரம் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த அக்னி நட்சத்திரம் தான் கிருத்திகா நட்சத்திரம். ஸோ 27 நட்சத்திரங்களில் அதிகம் ஒரு உஷ்ணத்தை இருக்கக்கூடிய ஒன்று அப்படின்னு பார்த்திங்கன்னா சூரியனினுடைய அதிகம் தாக்கம் இருக்கக்கூடிய நட்சத்திரம் இந்த கிருத்திகா நட்சத்திரம். ஏன் அப்படின்னா இது முருகப்பெருமானுக்கு உண்டானது. ஸோ சிவபெருமானினுடைய மூன்றாவது கண்ணிலிருந்து வந்த 6 தீப்பொறிகள், இதுதான் 6 முகனாக அந்த கார்த்திகை பெண்கள் அதை அந்த சரவண பொய்கை அப்படிங்கிற அந்த அந்த தடாகத்தில் 6 தாமரையில் அந்த கார்த்திகை பெண்கள் வந்து முருகப்பெருமானை வளர்த்தார்கள். அதனால் இந்த கிருத்திகா நட்சத்திரம் வந்து முருகனுக்கு ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்த ஒன்று. ஸோ இவங்க இந்த முருகப்பெருமான் வந்து அந்த தீச்சுடர்லேருந்து வந்ததுனாலவும் கிருத்திகா நட்சத்திரம் வந்து எப்பொழுதுமே ரொம்ப அதிகமான ஒரு உஷ்ணத்தை வந்து கொடுக்கக்கூடிய ஒரு நட்சத்திரம், சூரியன் வந்து ஆதிக்கம் செலுத்தக்கூடிய ஒரு நட்சத்திரம். ஸோ முருகப்பெருமான் பிறந்த இந்த கிருத்திகா நட்சத்திரம் அப்படிங்கிறது வந்து இந்த ஆடி மாதத்தில், ஏன்னா தை மாதத்தில் வந்து பூச நட்சத்திரம் விசேஷம், ஆறாவது மாதம். ஸோ துலா மாதத்தில் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா ஜென்ரலி வைகாசி மாதத்தில் விசாக நட்சத்திரமும், ஆடி மாதத்தில் கிருத்திகா நட்சத்திரமும், தை மாதத்தில் பூச நட்சத்திரமும் முருகனுக்கு விசேஷமாக நம்ம கொண்டாடுகிறோம். இந்த மூன்றுமே சூரியனினுடைய பாதையை வைத்து தான் கணக்கிடப்படுகிறது. அப்போ இந்த ஆடி மாதத்தில் இந்த கிருத்திகா நட்சத்திரத்தில் நம்ம முருகனை வழிபட்டோம் அப்படின்னு சொன்னால் எப்படி வந்து ஒரு கந்த சஷ்டியில் துலா மாதத்தில் வந்து பார்த்திங்கன்னா கந்த சஷ்டி வரும், அது சூரியன் வந்து ஐப்பசி மாதம். அதனால் முருகப்பெருமானை நாம் இந்த சூரியன் மாறக்கூடிய நேரங்களில் முருகப்பெருமானினுடைய அந்த முழுமையான ஒரு அருள் கிடைப்பதற்கு இந்த நட்சத்திரங்களில் நாம் அவரை வணங்குகிறோம். இந்த ஆடி மாதம் கிருத்திகா நட்சத்திரம் வந்து குன்றில் இருக்கக்கூடிய முருகன் ஆலயங்கள் எல்லாமே வந்து நமக்கு ரொம்ப விசேஷமான ஆலயங்கள். ஸோ நம்ம காவடி எடுக்கிறது, முருகப்பெருமானை வழிபாடு செய்கிறது, அவரை போய் வணங்குறது எல்லாமே இந்த ஆடி மாதம் கிருத்திகையில் நம்ம வணங்கும் பொழுது நம்ம நினைத்த காரியங்கள் எல்லாமே வந்து நமக்கு சீக்கிரமே வந்து கிடைக்கும். ஸோ இந்த ஆடி மாதம் கிருத்திகா நட்சத்திரத்தில் குழந்தை பாக்கியம் வேண்டுவோர் முக்கியமாக அவங்க வந்து விரதம் இருக்கலாம், முருகனுக்கு சஷ்டி கவசம் படிக்கலாம், சுப்பிரமணிய புஜங்கம் படிக்கலாம், வேல்மாறல் வந்து உட்காந்து படிக்கலாம். ஸோ உங்களுக்கு முருகப்பெருமானிடத்தில் என்ன மாதிரியான கோரிக்கையை வைக்கணுமோ அதை ஆடி கிருத்திகையில் வைக்க நீங்கள் எடுத்த காரியம் எல்லாமே உங்களுக்கு நிறைவேறும். ஸோ இந்த மாதம் ஆடி கிருத்திகையில் நீங்கள் போய் முருகன்கிட்ட ஒரு வேண்டுதலை வச்சுட்டு வரீங்கன்னா அடுத்த வருஷம் ஆடி கிருத்திகைக்குள்ளே உங்களுக்கு அது எல்லாமே வந்து நிறைவேறக்கூடிய ஒரு சக்தியை நிச்சயமாக இறைவன் கொடுப்பார். ஸோ ஆடி கிருத்திகை அப்படிங்கிறது குறிப்பாக சூரியனினுடைய பாதை மாறக்கூடிய இந்த காலகட்டத்தில் நம்ம ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு தெய்வங்களை நம்ம வணங்குகிறோம் இல்லையா? ஸோ இந்த கிருத்திகா நட்சத்திரத்தில் முருகப்பெருமானை வணங்கினால் நமக்கு நம்ம வேண்டுதல்கள் கிடைக்கும் அப்படிங்கிறது தான் இதனுடைய தாத்பரியம். அதனால் இந்த ஆடி மாதம் கிருத்திகா நட்சத்திரத்தில் முருகன் ஆலயங்களுக்கு சென்று முருகப்பெருமானை வணங்குறது, அவருக்கு பால் அபிஷேகம் செய்வது, நம்மளுடைய கோரிக்கைகளை அவரிடத்தில் வைப்பது நமக்கு எடுத்த காரியத்தில் அனைத்தையும் வெற்றியை தரும். இந்த வருடமும் இந்த ஆடி கிருத்திகையில் நீங்கள் முருகன் ஆலயம் சென்று சஷ்டி கவசம் படிப்பதோ, அல்லது நீங்கள் வந்து வேல்மாறல் படிக்கிறதோ இல்லைன்னா சுப்பிரமணிய புஜங்கம் படிக்கிறதோ உங்களுக்கு என்ன தெரியுமோ இது எல்லாத்தையும் நீங்கள் முருகப்பெருமானுக்காக நீங்கள் வணங்கலாம். நமக்கு எல்லாமே நினைத்த காரியங்கள் நிறைவேறும். ஆடி கிருத்திகையில் சென்று வணங்க முடியாதவர்கள் ஆடி மாதம் செவ்வாய்க்கிழமை சென்று முருகனை வழிபடலாம். என்னால் கிருத்திகா நட்சத்திரத்தில் போக முடியலன்னு சொல்கிறவங்க அந்த ஆடி செவ்வாய்க்கிழமையை சென்று வழிபட்டாலும் ஆடி மாதத்தில் நமக்கு நிச்சயமாக அதே மாதிரியான பலன்கள் கிடைக்கும். என்ன நேயர்களே, இன்றைய பெண்கள்.com நிகழ்ச்சியில் சுபகிரகம் பகுதியில் ஆடி மாதத்தில் கிருத்திகா நட்சத்திரத்தில் முருகனுக்கு என்ன வேண்டினால் என்ன பலன் என்பதை பார்த்தோம். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.
Taste Daily. Taste the Daily.